ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு சம தமாக்கா. டெய்லி சொல்கிற டைலாக் சொல்லாதீங்க சொல்கிறீங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். திரும்ப சொல்கிறேன், போர் வச்சாலும் பரவாயில்ல. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் உடைய கால் ஆப்ஷன் நான் செல் பண்ணி இருந்தா நான் செல்லிங்கான ஆப்ஷனும் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஒன் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து மார்க்கெட் ஆகும்போது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அடையும்னு சொல்லியிருந்தேன். பர்ஃபெக்ட் லெவலில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸை அடைய போகுது. உங்கள் லைவ்ல மார்க்கெட் நான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணி பார்க்குறேன். Nine o'clock thirty six minutes. இப்போ புட்டுக்கான ப்ரீமியம் நம்மளோட ஃபர்ஸ்ட் என்ட்ரி லெவல் பார்க்கும் பொழுது one zero six level. First target, second target, third target one fifty வரையும் போயிடும் சொன்னேன். இது ஹையஸ்ட்டாக ப்ரீமியம் போக வேண்டியது ஒன் செவன்ட்டி ஃபைவ் லெவல், நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் வரையும் மார்க்கெட் ஆகப்பட்டது போகும். புட்டுக்கான ப்ரீமியம் ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரையும் போகும். Twenty six thousand put option. ஓகேங்களா? என்ட்ரி ஒரு எக்ஸிட் லெவல் சார். இந்த மாதிரி என்ட்ரியும் இந்த கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் இதுவரையும் மெல்ட் ஆகும், புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் இதுவரையும் டார்கெட் ஹிட் ஆகும்னு யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. நான் சொல்றேன், யாருன்னா சொல்லிட்டு போறாங்க, யாருன்னா சொல்லாம போறாங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. மற்றவங்களை பத்தி சொன்னாதான் பிரச்சனையே அதிகமாகுது. எனக்கு பிரச்சனையே வேண்டாம், சும்மா சுமூகமாக முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? என்னுடைய வேலையை நான் பார்க்குறேன், no problem. Sir one zero six ருபீஸ்லேருந்து target எவ்வளோ இருக்கு? ஒன் ஃபிஃப்டி லெவல் சொல்லியிருந்தேன் புக் பண்ணுறது. ஓகேங்களா? ஹையஸ்ட்டாக போயிருந்து one forty forty seven points move பண்ணியிருக்கு. இது ஹையஸ்ட்டாக மூவ் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் பொறுத்தவரை இன்றைக்கி நீங்கள் நோட் பண்ணி கூட பாருங்கள். ஓகேங்களா? ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இங்கேருந்து பார்க்கும்போது செவன்ட்டி ருபீஸ் வரையும் ப்ரீமியம் ஆகப்பட்டது மூவ் பண்ணும் இந்த ப்ரீமியம். ஓகேங்களா? காலுக்கான ப்ரீமியம் நைன்ட்டி ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகும். First target melting start. Sir melt sell பண்ணியிருந்தாலையும் எவ்வளோ பாயிண்ட் சார்? ஒன் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாலேருந்து மெல்ட் ஆகிருக்கிறது செவன்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் மெல்ட் ஆகிருக்கு. செல்லிங் நான் என்ன செஞ்சிருவேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னா கால் சைடுக்கான ப்ரீமியமை செல் பண்ணி விட்டுருவேன், புட் சைடுக்கான ப்ரீமியம் பை பண்ணி விட்டுருவேன். என்னோட ஸ்ட்ராட்டஜி வரும்போது என்ன மல்டிபிள் ஸ்ட்ராட்டஜி இருக்குது சார். ஆயிரம் ஸ்ட்ராட்டஜி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயிரம் ஸ்ட்ராட்டஜியில் எப்படியெல்லாம் எக்ஸிக்யூஷன் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். ஒன் டுவெண்ட்டி லெவலில் டச் பண்ண சொன்னேன், கரெக்டாக அக்யூரேட்டாக டச் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒன் செவன்ட்டி ஃபைவ் லெவலில் டச் பண்ண சொல்லியிருக்கேன். ஒன் செவன்ட்டி ஃபைவ் லெவலில் டச் பண்ணுறதுக்கு மார்க்கெட் போயிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை சார், சிம்பிள் லாஜிக். என்ன பண்ணிட்டு இருக்கு மார்க்கெட்? இங்கேருந்து என்ன பண்ணிருக்கு? ஒரு எம் பேட்டர்ன் கிரியேட் பண்ணிருக்கு. Break down, retest, again market downfall. Okay, ப்ரீமியம்ல நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும் ஈஸியா. சரி, அந்த ப்ரீமியம் எங்க போகுது, இந்த ப்ரீமியம் எங்க போகுது, போயிட்டு இருக்கு, அதெல்லாம் ஓகே. எப்படி சார் லாஜிக்கலி எங்க ட்ரேட் எடுத்தீங்க? அதுதானே முக்கிய முக்கியமான விஷயங்கள். ஓகே, முக்கியமான விஷயம் பொறுத்தவரையும் இந்த லோவர் லெவலில் புட் சைடுக்கான ட்ரெண்ட் லைன் ஒன்று ஃபார்மேஷன் பண்ணுங்க, அப் சைடில் ட்ரெண்ட் லைன் ஒரு ஃபார்மேஷன் பண்ணுங்க. ரீசர்ச் லெவலில் மார்னிங் டைம் பிரேக் அவுட் பண்ணியிருக்கா. Particular candle nine o'clock time பார்க்கும்போது Nine o'clock twenty seven minutes twenty four மினிட்ஸோடைய candle break out பண்ணியிருக்கு. அப்போது மல்டிபிள் டைம் இந்த ப்ரீமியமே செல் பண்ணியிருப்பாங்க. மல்டிபிள் டைம் இந்த ப்ரீமியம் செல் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட எஸ்எல் கட் ஆயிருக்குன்னா மார்க்கெட் என்ன பண்ணும்? ரேலி பண்ணும். அப்போது இந்த பக்கம் ஓகே சார், நீங்கள் புட்டு கா புட்டுக்கான ப்ரீமியம் சொல்லிட்டீங்க, காலுக்கான ப்ரீமியம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க, கண்டிப்பாக பண்ணுறேன் சார், நோ ப்ராப்ளம். ஏன்னா லர்னிங் பர்பஸாக தான் இனிமேல் எல்லாமே லர்னிங் பர்பஸ். ஏன்னா மக்களுக்கு தேவை லர்னிங். ஓகே, அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில். இங்கே பாருங்க, டவுன் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்மேஷன் ஆயிருக்கு, அப் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. அப்போது நேரோ ரேஞ்சில் பார்க்கும்போது ப்ரீமியம் ஆகப்பட்டது இந்த லெவல் லெவலில் டச் பண்ணி கீழே ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ என்ன பண்ணும்? டவுன் சைடில் இருக்கக்கூடிய எஸ்எல் எல்லாம் கட் பண்ணும். அப்போது மேலேருந்து செல் பண்ணவங்களுடைய ப்ரீமியம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அடையன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்க்கும்போது மார்க்கெட் அங்கே தான் இருக்குது. பாருங்க, காலுக்கான ப்ரீமியம், புட்டுக்கான ப்ரீமியம் ஒன் ஃபிஃப்டி லெவலில் டச் பண்ண சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி லெவலில் டச் பண்ணியிருக்கு. நான் லைவ்ல எடுத்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன், மக்களுடைய ஃபீட்பேக்கும் காட்டுறேன், அதோட விஷயங்களை காட்டுறேன். அதனால எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஒரு லாஜிக்கல் கிடைக்கும் இல்லையா? ட்ரேட் எடுக்கிறனா இல்லையா, எப்படி டார்கெட் ஒரு என்ட்ரி லெவலில் ஒரு எக்ஸிட் லெவல் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஓகே, லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் Trading Raj. எல்லா எக்ஸ்பிளனேஷனும் பர்ஃபெக்ட் லெவலில் இருக்கும். என்னோட ஸ்ட்ராட்டஜியும் பர்ஃபெக்ட் லெவலில் இருக்கும். ஏன்னா காலுக்கான ப்ரீமியம் அந்த இடத்துல வரும்னு சொல்லுவோம், மெல்ட் ஆகி புட்டுக்கான ப்ரீமியம் அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவேன். இதுதான் என்னுடைய அல்டிமேட்டான ஸ்ட்ராட்டஜி, பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதோட அல்டிமேட் சுப்ரீம் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெண்டு ஸ்ட்ராட்டஜி போய் திருட்டு போயிட்டு போட்டு அவர்கிட்ட வேலையாயிடுமா? யூடியூப் சேனலில் வேலைக்கு ஆயிடுமா? என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கோர்சஸில் ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணி அந்த ஸ்ட்ராட்டஜியை திருடி கொண்டு போயிட்டு இதுதான் அப்ளை பண்ணுங்க, two hundred moving average apply பண்ணுங்க, ஹண்ட்ரட் மூவிங் ஏரேஜ் அப்ளை பண்ணுங்க, nine hundred moving average apply பண்ணுங்க, வேலைக்கு ஆகுமா? ஏன் மூளையை யாராலும் காப்பி பண்ண முடியாது இல்லையா? புரியுதுங்களா? மண்டை மேலே முடியலனாலே பரவாயில்ல, மசாலாவாத இருக்கணும். புரியுதுங்களா? திருடி கொண்டு போய் போட்டால் மட்டும் வேலைக்கு ஆகாது. அதில் பர்ஃபெக்ட் லெவலில் அனுபவம் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா ஜீரோ. புரியுதுங்களா? ஜீரோ தான். என்னதான் நாலேஜை நீங்கள் திருடினாலையும் அவனுள் இருக்கக்கூடிய திறமையை யாராலும் திருட முடியாது. நான் யோசிக்கிறது யாராலும் யோசிக்க முடியாது. அப்போது நீங்கள் யோசிக்கணும், எந்த இடத்துல லாஜிக்கலாக எந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருக்கேன், எக்ஸிட் பண்ணியிருக்கேன்றதை பர்ஃபெக்ட் லெவலில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த டார்கெட் ஒரு என்ட்ரி லெவல், ஒரு எக்ஸிட் லெவல், இதெல்லாம் எப்படி சொல்கிறேன்னா இது ஒரு மிகப்பெரிய ரகசியம், அல்டிமேட். இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லை சார், என்கிட்ட சுப்ரீம் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இருக்குது. சுப்ரீம் ஸ்ட்ராட்டஜி செல்லிங் எல்லாம் சும்மா ஃபிங்கர் ட்ரிம்பிள் வச்சு செய்வேன். செல்லிங் எல்லாம் எனக்கெல்லாம் ஜுஜுபி மேட்டர். ஓகேங்களா? அதான் குழந்தை எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற வேலை செல்லிங். அல்கோ ட்ரேடிங் எல்லாம் குழந்தைங்க ப்ளே ஸ்கூலில் பண்ணுது பார்த்தீங்களா? அது அந்த இதுலேயே நான் பண்ணிட்டேன். ப்ளே ஸ்கூலில் குழந்தைங்க பண்ணுங்க இல்லையா, அந்த இடத்துல நான் அல்கோ ட்ரேடிங் எல்லாம் பண்ணி முடிஞ்சாச்சு. எதுவும் வேலைக்கு ஆகாது, ஜீரோ. என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னுடைய என்னுடைய வியூவிலேருந்து அதுதான் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நீங்கள் பையர்ஸாக ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் செல்லிங்கும் பண்ண முடியும், பையிங்கும் பண்ண முடியும், அல்கோ ட்ரேடிங்கும் பண்ண முடியும், ஹெட்ஜிங்கும் பண்ண முடியும், இல்லை டர்டல் ஸ்ட்ராங்கலும் பண்ண முடியும். எத்தனை ட்ராங்கல் ஐட்டம் இருக்கோ எல்லாமே பண்ண முடியும். ஈஸி. அதான் சொல்கிறேன், அதெல்லாம் எல்கேஜி ப்ளே ப்ளே ஸ்கூல் அந்த மாதிரி ஒரு மெத்தட். இதெல்லாம் பிஹெச்டி, இதெல்லாம் பிஹெச்டி. இதுக்குள்ள அனாலிசிஸ் நிறைய இருக்குது. ஒரு கான்செப்ட் எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாக எங்கே ஆணி வேர்லேருந்து மேலே இருக்கக்கூடிய குண வரையும், கீழே அடியிலிருந்து தலை வரையும், அடிமுடி இரண்டுமே எனக்கு தெரியும். Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. திமிரு பிடிச்ச சொன்னால் பரவாயில்ல, பண்ணுங்க கமெண்ட்ஸ். இனிமேல் என்னுடைய பாதை மக்களுக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்குது, நல்ல ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுப்பேன், ஃப்ரீயாகவே சொல்லி கொடுப்பேன், எல்லா விஷயங்களும் பண்ணுவேன். என் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much. Sir, twenty six thousand உடைய புட் ஆப்ஷன் நூற்றி ஒன்பது ரூபா நம்ம பை பண்ணோம். இப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா போயிட்டு இருக்கு. இதனோட டார்கெட் ஒன் தேர்ட்டி ஒன் சொல்லியிருக்கேன். காலுக்கான பிரீமியம் பொறுத்தவரையும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகும். இப்போ டைம் பார்க்கும்போது nine o'clock twenty seven minutes. One thirty one அடைய போகுது சார். ஒன் தேர்ட்டி ஒன் அடைய போகுது. ஒன் தேர்ட்டி ஒன் அடைய போகுது. ஒன் தேர்ட்டி ஒன் அடைய போகுது. ட்ரையல் பண்ணி போட்டு போறவங்க ட்ரையல் பண்ணி போட்டு போங்க. காலுக்கான பிரீமியம் ஒன் டுவெண்ட்டி வரையும் கீழே மெல்ட் ஆகும். காலுக்கான பிரீமியம் ஒன் டுவெண்ட்டி வரையும் மெல்ட் ஆகுதுன்னா பயங்கரமான செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் அரைஞ்ச மாதிரி பாருங்க, அக்கிரோஸ் momentum super super super. Twenty six thousand profit super, ultimate ultimate. Thousand ten thousand six thousand அவங்க ஏற்ற மாதிரி அவங்க அவங்க புக் பண்றாங்க. தலைவா நீங்க எப்பவுமே சூப்பர் தலைவா. ப்ராஃபிட் எடுத்தா தலைவாவா ப்ரோ, இல்லைன்னா திட்டுறதா? நான் பார்த்தனே தண்ணில் போயிட்டு நம்ம நம்ம பிரீமியம் குரூப்ல இருக்கிறவங்களே நல்லா வாழ்த்திருக்காங்களே, சூப்பரா மனசு நிறைவா இருக்கு சார். என்னதான் நல்லது செஞ்சாலே மக்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. Three K profit, eight thousand profit sir. இந்த ப்ரீமியம் ஹையஸ்டாக பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி லெவல் வரையும் போகும். ஒன் ஃபிஃப்டி லெவல் நூற்றி ஐம்பது ரூபாவில் பை பண்ணியிருந்தோம். போயிட்டு இருக்கிறது ஒன் ஹையஸ்டாக போயிருக்கிறது இப்போ ஒன் தேர்ட்டி ஃபைவ். இதோட ப்ரீமியம் ஒன் ஃபிஃப்டி லெவல் வரையும் போகும், நூற்றி ஐம்பது ரூபா போகும். கொடுக்கும்போது கூரையை பிச்சுட்டு கொடுக்கும். காலுக்கான பிரீமியம் வந்துட்டு இருக்கா, நூத்தி நாற்பது ரூபா டிராவல் ஆயிட்டு இருக்கா. ஹையஸ்டா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரையும் வந்திருக்கு. அங்கிருந்து பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து மெல்ட் ஆகணும். காலுக்கான பிரீமியம் மெல்ட் ஆகணும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகும். டென் கே ப்ராஃபிட் தலைவர், two four two K profit super. Trail பண்ணி கொண்டு போறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. பிக்கஸ்ட் ட்ரைலிங் இங்க பார்க்கும்போது ஒரு பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆகும்னு சொன்னா அதே மாதிரி அக்யூரேட்டா பேரிஷ் கேண்டல் கிரியேட் பண்ணிருக்கு. சூப்பரா இல்லையா சார்? காலுக்கான பிரீமியம் நூத்தி இருபது ரூபாய் தொடும், கீழே மெல்ட் ஆகிறது. புட்டுக்கான பிரீமியம் நூத்தி ஐம்பது ரூபாய் தொடும். Two K profit, one K profit, ten thousand rupees profit, super. அதான் சார் ப்ராஃபிட் எடுத்தா சார் ரொம்ப நல்லவர், இல்லைன்னா சார் ரொம்ப கெட்ட பையன், ஃப்ராடு பையன், ஆ ட்ரேடிங்கே பண்றதில்ல. நான் ட்ரேடிங் பண்றதை காட்டிங்கன்னா செத்து போயிடுவானுங்க. நான் ட்ரேட் பண்றதை காட்டினா செத்து போயிடுவானுங்க. புரியுதுங்களா? அந்த வயிற்றுச்சலான கர்மா எனக்கு வேண்டாம். ஒன் ஃபிஃப்டி லெவலில் தொடும் சொல்லியிருக்கேன், போயிட்டு இருக்கு. ஒன் தேர்ட்டி ஒன் ஒரே ஒரு சிங்கிள் ஸ்பைக் முடிச்சிருவான். காலுக்கான பிரீமியம் ஒன் டுவெண்ட்டி லெவலில் மெல்ட் ஆகி நிற்கும்.
Four thousand profit, two thousand five hundred rupees profit, two thousand seven hundred rupees profit. Super, ultimate ultimate. Congratulation, congrats congrats. நூற்றி ஐம்பது ரூபாவை பர்ஃபெக்ட் லெவல் அடிக்கும். என்னோட டார்கெட் பொறுத்தவரையும் புட்டுக்கான ப்ரீமியம் பொறுத்தவரையும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் லெவலில் தொடரும். Highest premium one seventy five level, highest premium நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் தொடும். ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. இல்லை பயமா இருக்குன்னா வெளியே வந்துருங்க. போதுமென்ற மனமே பொன்னானதுன்னா okay. Two thousand rupees profit, four thousand rupees profit, ultimate ultimate ultimate. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு கதை. Scalping done. என்ன இங்க சார் நல்லவர் சார் வல்லவர் அப்படின்னு சொல்றவங்க அதுல வந்து நல்ல ஒரு சூப்பரான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அருமையா மன நிறைவா இருக்கு. உண்மையிலே சொல்ற பாத்துங்க, என்னதான் நல்லது செஞ்சாலும் மக்கள் மனது நன்றி கட்ட மனதுன்றதா இருக்கு. என் மனசுல சொல்றதை நான் சொல்லிட்டேன். காலையில நான் சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி கட்ட மனசு தான். ஏன்னா எந்த விஷயத்துக்கும் மக்கள் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அது என்னதான் நீங்க கொண்டு போய் மூட்டை மூட்டையா பைசா கொண்டு போய் கொட்டினாலும் இது பத்தாது, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள்கள். டெய்லியுமே ப்ராஃபிட் எடுத்து கொடுத்தோம். மாசத்துல ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ நம்மளுக்கு எஸ்எல் ஹிட் ஆயிருக்கு. மீதி ஃபுல் டேவும் நம்ம ப்ராஃபிட்ல தான் இருக்கும். அப்போ இருந்தாலும் நன்றி இல்லாத ஜீவன்களுக்கு என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? பரவாயில்ல, இதுல நல்ல உள்ளங்களும் இருக்கிறது. அந்த நல்ல உள்ளங்களுக்காக மட்டும் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். கிளியர்? என்னுடைய ட்ரேடிங் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் காட்டுறதால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் எடுக்கிறத காட்டினா செத்து போயிடுவாங்க, சுண்ணாம்பு வச்சு சாவாங்க. Okay, eleven thousand rupees profit, super. எதுவும் சொல்ல முடியாது சார், மக்களுடைய ஹேபிட்ஸ் அப்படிதான். நான் சொல்றேனே, நாலு கால் ஜீவனுக்கு கூட நன்றி உண்டு, ஆனா மக்களுக்கு இரண்டு கால் ஜீவனுக்கு நன்றி கிடையாது. நம்ம மனுஷன்ற சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. கர்மா பத்தி அதிகமா சொல்லுவேன். நல்ல கர்மா எங்க கிட்ட இருந்து, என் கிட்ட இருந்து நீங்க நல்ல விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா நல்ல கர்மா, கெட்ட விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்க கெட்ட கர்மா. நான் கெட்டவனுக்கு கெட்டவன், நல்லவனுக்கு நல்லவன். ஓகேங்களா? என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு நான் ரொம்ப நல்லவன், இல்லைன்னா மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான். கண்ணுக்கு தெரியாத ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, போய் பாருங்க. என்னோட நியூ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க எப்படி இருக்கு. அது டெலிகிராமில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அது சில விஷயங்கள் ரகசியம் எல்லாம் சொல்லியிருப்பேன். ஓகே, ரகசியத்தை கொஞ்சம் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே கைஸ், இதோட நம்ம ஸ்கேல்பிங் முடிச்சுக்குவோம். டன். சூப்பரான ப்ராஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு. இது ஒன் ஃபிஃப்டி லெவலில் அக்யூரேட்டாக தொடும். காலுக்கான ப்ரீமியம் ஒன் டுவெண்ட்டி லெவலில் டச் பண்ணலன்னா என்ன என்னன்னு கேளுங்க. நூற்றி இருபது ரூபா ப்ரீமியமாக அதை டச் பண்ணியே திரும்ப கீழே மெல்ட் ஆகும். புட்டுக்கான ப்ரீமியம் ஒன் ஃபிஃப்டி லெவலில் டச் பண்ணும்.
சேலஞ்சிங் விடுற ஒரு ட்ரேடர் கூட இல்லை தமிழ்நாட்டில். நான் என்ன சொல்றது, ஃப்ராடு பசங்க தான் இருக்காங்க. அவங்கள நம்புறதுக்காக நம்ம மக்கள் தயாராக இருக்காங்க. நூற்றி நாற்பது ரூபா போயிட்டு இருக்கு ப்ரீமியம். காலுக்கான ப்ரீமியம் நூற்றி முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி நாலு ரூபா போயிட்டு இருக்கு. மெல்ட் ஆயிட்டு இருக்கா காலுக்கான premium? Every one note this. காலுக்கான premium melt ஆயிட்டு இருக்கா? நூத்தி இருபது ரூபாயை மெல்ட் பண்ணி நிற்கும் காலுக்கான பிரீமியம். காலுக்கான பிரீமியம் நூத்தி இருபது ரூபாயை டச் பண்ணும். புட்டுக்கான பிரீமியம் நூத்தி ஐம்பது ரூபாயை டச் பண்ணும். இதோட சேலஞ்ச் வேற லெவல்லாம். நீங்க சூப்பர்னா. டுவெண்ட்டி சிக்ஸ் அதனுடைய கால் ஆப்ஷன் நூத்தி இருபது ரூபாயை மெல்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். மெல்ட்னாக்கா குறையும், குறைஞ்சிட்டே வரும்னு சொல்லியிருக்கேன். காலுக்கான பிரீமியம் நூத்தி ஐம்பது ரூபாய் டச் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா போயிட்டு இருக்கு. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரே ஒரு four to five okay touch பண்ணிச்சு சார், டச் பண்ணியாச்சு. காலுக்கான பிரீமியம் தான் இன்னும் மெல்ட் ஆகல. அப்போ புட்டுக்கு காலுக்கா புட்டுக்கான பிரீமியம் வேகமா மூமெண்டம் செய்யும். ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போகலாம், நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். போதுமென்ற மனமே பொன்னானதால ஓகே, இல்லை என்றால் விட்டுடுங்க. நான் சொல்ற மாதிரி அக்யூரேட்டா மூவ் பண்ணிட்டு இருக்கா. இதை விட லைஃப் ப்ரூஃப் யாருமே காட்ட முடியாது. லைஃப் ப்ரூஃப்ல செஞ்சும் காட்ட முடியாது, சொல்லியும் காட்ட முடியாது. இந்த பிரீமியம் இந்த அளவுக்கு போகும், அந்த பிரீமியம் இந்த அளவுக்கு போகும்ன்ற எந்த கொம்பனாலே சொல்ல முடியாது. சரிங்களா? என்னோட ராஜால மட்டும் தான் முடியும். இது ஒன்லி ஒன் சேனல் மட்டும் தான் முடியும். நூத்தி ஐம்பது ரூபா டச் பண்ணிச்சா? எவ்ரி ஒன் ஒன் பிப்டி லெவலில் டச் பண்ணிடுச்சா? நூத்தி இருபது ரூபாய் டச் பண்றதுக்கு மார்க்கெட் வந்துட்டு இருக்கா? கால் ஆப்ஷனோட பிரீமியம். Note the point. இப்ப ட்ரேடர் யாருன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. நூத்தி இருபது ரூபாயை மெல்ட் பண்ண சொல்லியிருந்தா நூத்தி ஐம்பது ரூபாயை கரெக்டா அக்யூரேட்டா டச் பண்ணியிருக்கா. சேலஞ்சிங் பண்ணி சொல்றேன். Right, thank you so much. நன்றி இருக்கிறவங்க நன்றியோடு இருக்கட்டும், நன்றி இல்லாதவர்கள் எதுவும் செய்ய முடியாது. நாலு கால ஜீவனை நான் ஒப்பிட்டாச்சு, நாலு கால ஜீவனை நான் ஒப்பிட்டாச்சு. அதுக்கு கூட நன்றி இருக்கு, மக்களுக்கு நன்றி கிடையாது. இதுல பிரீமியம் மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களே அதுல போயிட்டு செம்மையா கொடுத்துருக்கீங்க ஃபீட்பேக். செம்ம, உண்மையிலே பிரபசக்தி நல்லா வாழ்த்தும். நன்றாக இருங்கள். Thank you so much.